இதே நேரம் நாமல் ராஜபக்ஷ குறித்தான ஒரு செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. கிருஷ் கொடுக்கல் வாங்கல் வழக்கு நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை என்பதாக இந்த செய்தி அமைந்திருக்கிறது. கிருஷ் கொடுக்கல் வாங்கல் ஊடாக எழுபது மில்லியன் ரூபாவை குற்றவியல் முறைகேடு செய்ததாக குறிப்பிட்டு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நேற்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்ற செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. நேற்றைய தினம் இது நீதிமன்றத்தினூடாக இடம்பெற்ற ஒரு முக்கியமான விடயமாக நாங்கள் காணலாம். இந்த நிலையில் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருக்கின்றன என்பது இங்கே நாங்கள் கவனிக்கத்தக்கது. நாமல் ராஜபக்ஷவுக்கு நேற்று இந்த குற்றப்பத்திரிகை கையளிக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன முன்னிலையில் இந்த குற்றப்பகிர்வு பத்திரம் இவ்வாறு கையளிக்கப்பட்டது. நீதிமன்ற அறிவித்தல் பிரகாரம் நாமல் ராஜபக்ஷ எம்பி மன்றில் ஆஜராகி இருந்ததோடு அவருக்காக ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் தலைமையிலான சட்டத்தரணிகள் குழாம் ஆஜராகி இருந்தது குறிப்பிடத்தக்கது. வழக்கு தொடர்னர் சட்டம் அதிபருக்காக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா ஆஜராகி இருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரண்டு அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கும் இரண்டாயிரத்தி பதிமூன்று அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் கொழும்பில் கிரிஷ் டிரான்ஸ் ஒர்க்கர்ஸ் கொழும்பு தனியார் நிறுவனம் ரகர் விளையாட்டை மேம்படுத்துவதற்காக வண்ணக்குவத்த வடிகே தொன்னிமல் ஹேமஸ்ரீ பெரேரா ஊடாக கொடுத்த எழுபது மில்லியன் ரூபாவை அதன் நோக்கத்துக்காக பயன்படுத்தாது தண்டனை சட்டக்கோவையின் முன்னூற்று எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் கீழான நம்பிக்கை மோசடி எனும் குற்றத்தை புரிந்துள்ளதாக குற்றப்பகிர்வு பத்திரம் ஊடாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இதனை நிரூபிக்க முறைப்பாட்டாளர் அல்லது வழக்கு தொடர்னர் தரப்பு இருபத்தொரு சாட்சியாளர்களின் சாட்சியங்களை நெறிப்படுத்த எதிர்பார்ப்பதாக குற்றப்பகிர்வு பத்திரத்தில் கூறப்பட்டிருக்கிறது. குற்றப்பத்திரிகை கையளிக்கப்பட்ட பின்னர் நாமல் சார்பில் மன்றில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் இவ்வழக்கில் சாட்சி பட்டியலை ஆராயும் போது வழக்கு தொடர்னர் இந்த வழக்கை நிரூபிக்க பயன்படுத்த எதிர்பார்க்கும் இருபத்தொரு சாட்சியாளர்கள் ஐந்து பேர் தண்டனை கைதிகள் ஆவர். ஐந்து பேர் தண்டனை கைதிகளாக அல்லது விளக்கமறியல் கைதிகளாக சிறைகளிலோ அல்லது பிணையிலோ இருப்பவர்கள் என தெரிவித்திருக்கிறார். வழக்கு தொடுநர் சட்டம் அதிபருக்காக ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா இந்த வழக்கை அரசு தரப்பின் சாட்சியாளரான மூன்றாவது இலக்க சாட்சியாளர் அதாவது வண்ணக்குவத்து வடுகே துன்னிமல் ஹேமஸ்ரீ பெரேரா ஊடாக ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் வழக்கு விசாரணைக்கு முன்னரான ஒன்று கூடலுக்கு ஃப்ரீ ட்ரையல் கான்ஃபரன்ஸ் திகதி குறிக்குமாறும் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் விடயங்களை ஆராய்ந்த நீதிபதி மஞ்சுள திலகரத்ன இவ்வழக்கின் குற்றப்பகிர்வு பத்திரத்துடன் இணைத்துள்ள ஆவணங்கள் மற்றும் கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தின் இவ்வழக்கு குறித்த வழக்காவணம் ஆகியன கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக அறிவித்திருந்தார். இதனையடுத்து வழக்கினை வழக்கு விசாரணைக்கு முன்னரான ஒன்று கூடலுக்காக எதிர்வரும் மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விசாரணை கிடைக்க நீதிபதி தீர்மானித்திருக்கிறார். அதன்படி பிரதிவாதி நாமல் ராஜபக்சவை ஒரு லட்சம் ரூபாய் ரொக்க பிணையிலும் பத்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரு சரீரப்பிணைகளிலும் செல்ல அனுமதித்த நீதிபதி கைவிரல் ரேகை பதிவுகளை பெற்ற பின்னர் அவரை விடுவிக்க உத்தரவிட்டிருக்கிறார். நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சி பி ரத்நாயக்க, திசக்குட்டி ஆராய்ச்சி, சரத்குமார ஜான்சன் பெர்னாண்டோ, சந்திம வீரக்கொடி, சுசில் பிரேமஜயந்த, அனுர பிரசன்ன யாப்பா உள்ளிட்டவர்கள் நீதிமன்றத்துக்கு வருகை தந்திருந்தார்கள் என்பதும் நாங்கள் இங்கே அவதானிக்கத்தக்கது.